Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthi நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு சுய கௌரவத்தின் தாக்கத்தை எப்படி அறிவதுன்னு சொல்லுங்க.
நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த செப்டம்பர் மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையுடன் சுய கௌரவத்துடன் செயலாற்றக்கூடிய நல்ல ஒரு ஆற்றல்கள் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிஷப ராசியாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஆட்சி பலம் அந்த இடத்துல யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் 4ஆம் பாவத்துல இருந்து 5ஆம் பாவத்திற்கு செல்லுகின்றார். அதனால நிறைய விஷயங்கள்ல புதிய வகையான கௌரவத்துடன், அதுவும் மட்டும் இல்லாமல் சுய கௌரவத்துடன் அவர்கள் செழுமையான நல்ல ஒரு இந்த மாதமாக இந்த மாதம் அமையும்.
இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல இருக்கிற உறவுகளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ரிஷபராசிக்கு 2ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்திலே போகிறார். 2ஆம் அதிபதி 5ஆம் பாவத்திலே போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. கூடவே 5ஆம் அதிபதியும் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால குடும்பத்துல யாருக்காவது குழந்தை பிறக்க வேண்டி இருந்தால் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் நல்லபடியா இருக்கு. குடும்பத்திலே உறவு முறைகள்ல நல்லா விட்டு கொடுத்து போய் நல்ல செழுமையை இந்த செப்டம்பர் மாதம் ரிஷபராசி காலங்களுக்கு வழங்கும்.
இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த விதமான மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கணும்?
இந்த முக்கியமாக ரிஷபராசியினுடைய சந்திர பகவான், அவருடைய சந்திர பகவானினுடைய முக்கிய தினமான செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை வருகிறது. இது ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசை, அதுவும் அதே இடத்திலேயே அவருடைய ஒரு சூரியனுடன் சேர்த்து இருக்கக்கூடிய அமாவாசை வருகிறது. அதனால இந்த மாதம் நல்ல ஒரு மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்க்கலாம். இது மாதிரி இருக்கக்கூடிய அமாவாசை தினத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த அதிகாரம் கொண்டவர்கள் அந்த விஷயத்தை நிச்சயமாக செய்து வந்தார்களேயானால் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரிஷப ராசிக்கு 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். வெகு நாட்களாக வாடகை வீட்டில் இருக்கோம், எப்போதான் நம்ம சொந்த வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இந்த மாசத்தை நிச்சயமாக பயன்படுத்துங்கள்.
ரிஷபராசிக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
குழந்தைகளுக்கு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுடைய குழந்தைகளுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் நான்காம் பாவத்திலே செல்கிறார். அதனுடைய அமைப்பு ரொம்ப நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். அதனால குழந்தைகள் படிப்பிலே நல்ல செழுமையை, அது மட்டும் இல்லாமல் நல்ல கௌரவத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்துவார்கள்.
இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
இந்த மாசம் ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஒரு பக்கம், ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, குறிப்பாக தங்களுடைய 12ஆம் அதிபதியும் அவர்தான் செவ்வாய் பகவான் மூன்றாம் பாவத்துல போறாரு. அதனால இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஏற்கனவே ஏதாவது உடல் சோர்வுகள் இருக்கிறது, உடல் அசதிகள் இருக்கு, உடல் நோய்கள் ஏதாவது இருந்தா கூட எல்லாமே நிவிர்த்தியாகும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஆரோக்கியமான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது.
இந்த மாசம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நண்பர்களினால் ஏற்படும் நன்மைகள் என்னன்னு சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான். அவர் இந்த மாசத்துல நல்ல இடம், அவர் மூன்றாம் பாவத்துல போறார். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கைகள் ஏற்படும். அதுவும் தொழில் ரீதியான நண்பர்களினுடைய சேர்க்கைகள் ஏற்படும். அதனால வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் காணுவார்கள்.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பூர்வீக சொத்து ஏதாவது வாங்கும் வாய்ப்பு இருக்கா?
ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் 10ஆம் இடத்துல போறாரு. அதனால பூர்வீக சொத்துக்கள் வெகு நாட்களாக வராமல் இருக்கு. அங்காளி பங்காளிக்குள்ள ஏதாவது சண்டைகள் இருந்தா இந்த மாசம் முயற்சி பண்ணுங்க. ஏன் அப்படின்னா 10ல சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையக்கூடிய இடத்துல சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். அதான் ஒரு சிறப்பு. அதனால நன்மைகள், அதுவும் பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கு. இந்த மாசம் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு மற்றவர்களிடம் கிடைக்கும் மரியாதை எப்படி இருக்கும்?
இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா சுய கௌரவங்கள், நல்ல ஒரு தன்னம்பிக்கை, மரியாதை, சமூகத்திலே நல்ல அந்தஸ்துகள் அதிகரிக்கக்கூடிய மாசமாக இருக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு. எதனால் அப்படின்னா 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாசத்தினுடைய இறுதியில வக்ரம் அடைகிறார். குரு பகவானினுடைய வக்ரம் சற்றேறக்குறைய 4 மாதங்கள் ஏற்படுகிறது. இந்த 4 மாத இந்த குரு பகவானுடைய வக்ரகதி பலன்கள் என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம் தெளிவாக தனி வீடியோவாக. அதனால அந்த வக்ரகதி அடைகிறதுனால நல்ல பலன்களும், நம்பிக்கை, தன்னம்பிக்கை, சுய கௌரவம், சமூகத்திலே நல்ல அந்தஸ்துகள் கிடைக்கும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் விரயம் அதிகமாக இருக்கும்?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த மாசத்துல 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் பாவத்துல போறாரு. அதனால கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. முன் சொன்ன மாதிரி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய வேண்டும். ஜென்மத்தில் குரு. அதனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தீர்களேயானால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு.
ரிஷபராசிக்காரங்க கமெண்ட்ஸ்ல நிறைய மன கஷ்டத்தோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாசம் ஏதாவது நிவர்த்தி இருக்கா? என்ன தெய்வத்தை கும்பிட்டா அவங்களுக்கு பலன் இருக்கும்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே ஜென்மத்தில் போகக்கூடிய குரு பகவான் ஒரு விதமான ஜென்ம குரு வனவாசம்னு பேரு. அதனால கடந்த சில மாதங்களாகவே அவங்களுக்கு ஒரு சில விதமான மன கஷ்டங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதற்கு தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். குரு பகவானை வணங்கி வந்தாங்க அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் நல்ல பலன்களும் மன கஷ்டத்திலிருந்து நிவர்த்தியும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படும். சிவாய நம. இந்த செப்டம்பர் மாதம் 2024 திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் 2024 வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthiymayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம.